நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்தத்ருவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுருஹோ ரசிகா புவி பாவுகாஹ. த்வம் பர்யட்டன்னர்க இவ த்ரிலோகி மந்தச்சரோ வாயூரி வாத்மசாட்சி பராவரே பிரம்மணி தாம் நோ விரதைஹி ஸ்நாதஸ்ய மே நியூனம் அலம் விசக்ஷவா. நீர் சூரிய பகவானைப் போன்று மூன்று உலகங்களையும் சுற்றுகிறவராயும் இருக்கிறீர். வாயு பகவானைப் போன்று உள்ளே சஞ்சரிக்கின்றவராகவும் இருக்கிறீர். அதனால் புத்தி விருத்தியை அறிந்தவராயும் இருக்கிறீர். பரபிரம்மத்திலும் வேதத்திலும் முறையே யோகாபியாசத்திலும் சுவாத்தியாயம் முதலிய விருத்தாதிகளிலும் மிகவும் கரை கண்டவனான எனது ஐயத்தை நன்றாக தெளிவிப்பீராக. நாரதோவாச்சா பவதான் உதிதப்பிராயம் யசோ பகவதோ மலம் ஏனே வாசோ ந துஷ்யதே மன்யே தத் தரிசனம் கிலம். ஸ்ரீ பகவானான வாசுதேவனின் பரிசுத்தமான கீர்த்தியானது தங்களால் சொல்லப்படாதது போல்தான் இருக்கிறது. வேறு வெறும் வேதாந்தங்களாலும் கேவல தர்மாதிகளாலும் பிரயோஜனமில்லை. எந்த இறைவன் கீர்த்தியை சொல்லாத மற்ற தர்மாதி ஞானத்தால் அந்த வாசுதேவன் மகிழ்ச்சி அடைய மாட்டாரோ, அப்படி அவரது கீர்த்தி சொல்லப்படாத சாஸ்திரத்தை மட்டமாகவே நான் எண்ணுகிறேன். யதா தர்மாதயச்சார்த்தா முனிவர்யானு கீர்த்திதா நத்ததா வாசுதேவஸ்ய மகிமா ஹ்யனுவர்ணிதா. ஏ மகா ரிஷி சிரேஷ்டரே, அறம் முதலான புருஷார்த்தங்கள் எவ்வாறு தங்களால் வர்ணிக்கப்பட்டனவோ அவ்வாறு வாசுதேவனின் பெருமையானது வர்ணிக்கப்படவில்லையன்றோ? ந யத்வச்சித்ரபதம் ஹரேர் யசோ ஜகத் பவித்ரம் பிரகிருணீத கர்ஹிச்சித் தத் வாயசம் தீர்த்தம் முசந்திம் மானசா ந யத்ர ஹம்சா நிரமந்தியுசிக்ஷயா. அழகான பதங்களோடு கூடினதான எந்த வாக்கானது உலகை பரிசுத்தமாக்க ஆக்கக்கூடிய ஸ்ரீ வாசுதேவனது கீர்த்தியை ஓரிடத்திலும் சொல்லவில்லையோ, அப்படிப்பட்ட வாக்கை எச்சில் குழியாகவே எண்ணுகிறார்கள். ஏனென்றால் சத்வகுண பூயிஷ்டமான மனத்தை உடையவர்களும் அழகான பரபிரம்மஸ்வரூபத்தில் லயித்திருப்பவர்களுமான பரமஹம்ச பரிவிரஜார்களான சந்நியாசிகள் அந்த வாக்கில் சந்தோஷம் அடைவதில்லை. தத் வாக் விசர்கோ ஜனதாக விப்ளவோ யஸ்மின் பிரதிஸ்லோகம் அபத்தவத்யபி நாமன்யந்தஸ்ய யசோ அங்கிதானி யத் ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவஹ. எந்த வாசுதேவனின் பெயர்களை சாதுக்கள் சொல்பவர்கள் இருந்தால் கேட்பார்கள், கேட்பவர்கள் இருந்தால் சொல்லுவார்கள். இரு வகையிலோரும் இல்லாத போது தாங்களே கானம் செய்வார்கள். எந்த வாக் பிரயோகமானது அபசப்தங்களோடு கூடியதாக இருந்தபோதிலும் ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் அப்படிப்பட்ட ஸ்ரீ வாசுதேவனின் புகழை அடையாளமாக கொண்ட பெயர்கள் இருக்கின்றனவோ அந்த வாக் பிரயோகம்தான் மக்களின் பாபத்தை போக்க வல்லதாக இருக்கிறது. நைஷ்கர்மியாபியா அச்சுத பாவ வர்ஜிதம் ந சோபதே ஞானமலம் நிரஞ்சனம் குத புனஹ சஸ்வத பத்ரமீஸ்வரே ந சார்பிதம் கர்ம யத்யப்ய காரணம். நிஷ்கர்ம ரூபமானதும் உபாதி ரகிதமானதுமான ஞானமும் கூட ஸ்ரீ வாசுதேவனது பக்தி இல்லாது இருக்குமானால் போதுமான அளவு சோபிப்பதில்லை. அனுஷ்டிக்கும் பொழுதும் பலத்தை கொடுக்கும் பொழுதும் மங்களம் இல்லாததான யாதொரு சாமியகர்மா உண்டோ, யாதொரு நிஷ்காம கர்மகம் உண்டோ, அதுவும் ஈஸ்வரனிடத்தில் அர்ப்பிக்கப்படாத வரையில் எவ்வாறு சோபையை உடையதாக ஆகக்கூடும்? ஈஸ்வர பரமாக இருப்பின் சோபிக்கும். அதோ மகாபாக பவானமோக திருக்சுசிஸ்ரவா சத்யரதோ திருதவிரதா உருக்கிரமஸ்ய அகில பந்த முக்தயே சமாதீனா அனு ஸ்மர தத் விசேஷ்டிதம். இக்காரணத்தால் பெரும்பாக்கியம் உடையவரே, தாங்கள் வியர்த்தமில்லாத திருஷ்டி உடையவர், நற்கீர்த்தியை உடையவர், உண்மையில் பற்றுடையவர், விரதங்களை அனுஷ்டித்தவர் ஆகையால் எல்லோருடையும் மோட்சத்தின் பொருட்டும் ஸ்ரீ வாசுதேவனது அந்த லீலா வினோதங்களை ஒன்றுபட்ட மனத்தினால் நினைத்து வர்ணிப்பீராக. ததோ அந்யதா கிஞ்சன யத் விசக்ஷதா பிரதக்திருஷ ஸ்தக்ருத ரூபணாம் அபி ந குத்ரச்சித் குவாபி ச துஸ்திதா மதிர் லபேத வாதாகத நௌரிவாஸ்பதம். அவரது புகழை சொல்லாது வேறு விதமாக ஏதோ ஒன்றை சொல்ல விரும்பியவனும் வெவ்வேறு விஷயங்களில் நாட்டம் கொண்டவனுமான மனிதனுடைய புத்தியானது அவ்விருப்பத்தால் செய்யப்பட்ட உருவம், பெயர் இவைகளால் நிலை பெறாததாய் காற்றினால் அடித்துச் செல்லப்படும் ஓடம் போன்று எந்த விஷயத்திலும் ஒரு பொழுதும் இடத்தை அடைவதில்லை. ஜுகுப்சிதம் தர்மகிருதே அனுசாசதா ஸ்வபாவ ரக்தஸ்ய மகான் வ்யதிக்ரமஹ யத் வாக்கியதோ தர்ம இதீதரஸ்திதோ ந மன்யதே தஸ்ய நிவாரணம் ஜனஹ. இயற்கையிலேயே விஷயாதிகளில் பற்று கொண்ட மனிதனுக்கு தர்மத்தின் பொருட்டு நிந்திக்கத் தகுந்தவைகளான காமியகர்மாக்களை உபதேசம் செய்கின்ற தங்களுக்கே பெரிய தப்பிதம் ஏற்பட்டிருக்கிறது. தங்களின் வாக்கிலிருந்து இதுதான் முக்கிய தர்மம் என்று சாதாரண மனிதன் ஒருவன் நம்பிவிடுகின்றான். அவனுக்கு காமிய கர்மாக்களிலிருந்து உம்மாலோ மற்றவர்களாலோ செய்யப்படும் தடையை அவன் உண்மையென்று எண்ணுவதில்லை. விசக்ஷணோ அஸ்ய அர்ஹதி வேதித்தும் விபோரநந்தபாரஸ்ய நிவ்ருத்தித்த சுகம் பிரவர்த்தமானஸ்ய குணேனாத்மனஸ்ததோ பவான் தரிசய சேஷ்டிதம் விபோ. புத்திமானான ஒருவன் இல்லாதவன் இல்லாவிதமான கர்மாக்களையும் விட்டு ஒழிப்பதால் தேசகால பரிச்சேதம் இல்லாததான பரமாத்மாவினுடைய நிர்விகல்பக சுகரூபமான ஸ்வரூபத்தை அறிவதற்கு யோக்கியனாகிறான். ஆகையால் ஏ பெரியோனே, தேகாதிகளில் அபிமானத்தோடு கூடியவனும் சத்வாதி குணங்களோடு பிரவர்த்திக்கின்ற மனிதனின் ஸ்ரேயஸின் பொருட்டு தாங்கள் அந்த வாசுதேவனின் லீலைகளை காண்பீராக. தெக்த்வா ஸ்வதர்மம் சரணாம்புஜம் ஹரேர் பஜன்ன பக்வோத பதேந்ததோ யதிஹி யத்ரக்ப வாப திரமபூதமுஷ்ய கிம் கோ வார்த்த ஆப்தோ அபஜதாம் ஸ்வதர்மதா. ஸ்வதர்மத்தை விட்டும் கூட ஸ்ரீ வாசுதேவனின் பாத கமலங்களை பூஜிக்கின்றவனாய்க் கொண்டு ஒரு கால் பக்குவம் ஆகாத மனத்தினனாய் அந்த பஜனத்திலிருந்து விழுந்ததாலும் அந்த மனிதனுக்கு எங்காவது மங்களம் ஏற்படுமோ அமங்கலம் ஏற்படுமோ? மங்களம் மட்டுமே ஏற்படும். அந்த வாசுதேவனை பஜிக்காதவர்களுக்கு தனது தர்மத்தை அனுஷ்டானம் செய்வதால் தான் என்ன பிரயோஜனம் அடையப்பட்டது? தஸ்யேவ ஹேதோ பர்யதேன கோவிதோ ந லப்யதே யத் பிரமதாம் உபர்யதா தல்லப்யதே துக்கவதன்யத சுகம் காலேன சர்வத்திர கபீரரம்ஹசா. மேல் லோகத்தில் பிரம்ம தேவர் வரையிலும் கீழ்லோகத்தில் தாவரம் வரையிலும் சுழலுகின்ற ஜீவர்களுக்கு யாதொரு பரமானந்த சுகமானது அடையப்படுகிறது இல்லையோ? அடைவதற்காகவே புத்திமான் பிரயத்தனிக்க வேண்டும். அந்த விஷய சுகமானது முன் ஜென்ம வினையினால் எல்லா இடத்திலும் நரகத்திலும் கூட மிக வேகத்தை உடைய காலத்தால் அடையப்படுகிறது. நவை ஜனோ சாது கதஞ்சனா விருஜேத் முகுந்த சேவ்ய சேவ்ய ன்யவதங்க சம்ஸ்ருதிம் ஸ்மரன் முகுந்தாங்கிரி உபகூஹனம் புனர்விஹாதுமிஷ்சேன ரசகிரகோ யதா. ஏ மகரிஷே, வாசுதேவனை பஜிக்கும் மனிதன் கேவல கர்மடனையைப் போல் ஓர் சமயம் எவ்விதமும் பிறப்பை அடைவதில்லை. நிச்சயம் வாசுதேவனது பாதங்களின் அரவணைப்பை எப்பொழுதும் நினைத்தவனாய் கூட விரும்புவதில்லை. ஏனென்றால் இவரை ரசிக்கத் தகுந்தவரான முகுந்தனால் வசீகரிக்கப்படுகின்றான். இதம் ஹி விஸ்வம் பகவான் நீ வேதரோ யதோ ஜகஸ்தான நிரோத சம்பவா தத்தி ஸ்வயம் வேத பவாம் ஸ்ததாபீவை பிராதேச மாத்திரம் பவத பிரதர்சிதம். இவ்வுலகம் முழுவதும் பகவத் ஸ்வரூபமே. அவரோ இவ்வுலகத்தைக் காட்டிலும் வேறுபட்டவர். ஏனென்றால் உலகத்தின் ஸ்திதி, லயம், சிருஷ்டி முதலான காரியங்கள் அவனாலேயே ஏற்படுகின்றன. அதையெல்லாம் தாங்கள் அறிந்து கொண்டிருக்கிறீர். இருந்தபோதிலும் ஏகதேசம் மட்டும் உமக்கு சுருங்க கூறப்பட்டது. துவமாத்மா துவமாத்மன ஆத்மானம் அவேஹ்ய மோகத்ருக் பரஸ்ய பும்ச பரமாத்மனக்கலாம் அஜாம் பிரஜதாம் ஜகத சிவாய தன் மகானுபாவாம் அபியுக்தயோ திகன்யதாம். வீண் போகாத அறிவுடையவரே, நீர் சுயமாகவே பிறப்பில்லாததாயினும் உலக நன்மையின் பொருட்டு உண்டானதாகவும் புருஷோத்தமனான பரமாத்மாவான வாசுதேவனது ஹம்சபூதனாகவும் ஜீவாத்மாவை தன்னை அறிந்து கொள்ளுங்கள். ஆகையால் மகானுபாவரான வாசுதேவரின் மகிமையானது அதிகம் வர்ணிக்கப்படட்டும். இதம் ஹி பும்ச தபஸ்ருதஸ்ய வா சிவிஷ்டஸ்ய சூக்தஸ்ய ச புத்திரத்யயோஹோ அவிச்யுதோ அர்த்த கவிபிர் நிரூபித யத் உத்தமஸ்லோகோ குணானுவர்ணனம். ஸ்ரீ வாசுதேவரது குணங்களை அடிக்கடி சொல்லுவது என்று யாதொன்றுண்டோ? இதுதான் ஓர் மனிதனின் தவத்திற்கும் சாஸ்திரங்களின் சிரவணத்திற்கும் நன்கு செய்யப்பட்ட யாகத்திற்கும் நன்கு செய்யப்பட்ட வேத அத்தியாயனத்திற்கும் ஞானம் தானம் இவைகளுக்கும் அழிவில்லாத பலம் என்று கவிகளால் நிரூபணம் செய்யப்பட்டிருக்கின்றது. அகம் புராதீதவ தபவே அபவம் முனே தஸ்யானு கஸ்யாச்சன வேதவாதினாம் நிரூபிதோ பாலக ஏவ யோகினாம் சுஷ்ருஷுணே பிரவருஷி நிர்விசக்ஷதம். ஏ மகரிஷி, நான் பூர்வகல்பத்தில் முன்ஜென்மத்தில் பிரம்மவாதிகளுக்கு வேலைக்காரியான ஒருவளுக்கு பிறந்தேன். ஆனால் சிறுபிள்ளையாக இருக்கும் பொழுதே மழைக்காலத்தில், அதாவது சாதுர்மாசிய காலத்தில் ஒரே இடத்தில் வசிக்கின்ற யோகிகளின் பணிவிடையில் ஏவப்பட்டேன். தே மய்யேப தா அகிலோ பலே அர்ப்பகோ தாந்தோ அத்ருத்த கீட்டனகே அனுவர்த்தினி சக்ரூர் கிருபாம் யத்யபி துல்லிய தரிசனா சுஸ்ருக்ஷமானே முனையோ அல்பபாஷினி. யாவரிடத்தும் சமமான பார்வையை உடையவர்களாய் இருந்த போதிலும் அந்த மகரிஷிகள் ஒருவித சாபல்யம் இல்லாதவனும் அடக்கப்பட்ட சர்வ இந்திரியங்களை உடையவனும் அனுகூலமானவனும் விளையாட்டு சாதனங்களை தரிக்காதவனும் மிதமாக பேசுவனும் எப்பொழுதும் பணிவிடை செய்பவனும் குழந்தையுமான என்னிடம் கருணை செய்தார்கள். உச்சிஷ்ட உச்சிஷ்ட லேபானுமோதிதோ த்விஜை சக்ருத்தஸ்ம புஞ்சே ததபாஸ்த கில்பிஷா ஏவம் பிரவருத்தஸ்ய விசுத்த சேத சஸ்தத்தாம் ஏவாம்ருச்சி பிரஜாயதே. அந்த வேத மூர்த்திகளால் உத்தரவு இடப்பட்டவனாய் பாத்திரங்களில் எஞ்சி இருந்த உணவை ஒருவேளை சாப்பிட்டேன். அந்த உணவால் போக்கடிக்கப்பட்ட பாப்பத்தை உடையவனாக ஆனேன். இவ்வாறு செய்கின்றவனும் அதனால் பரிசுத்தனமான ஹிருதயத்தை உடையவனுமான எனக்கு அந்த பரமேஸ்வரனை பஜிப்பதிலேயே மனதிற்கு பற்றுதல் உண்டாயிற்று. தத்ரான்வகம் கிருஷ்ணகதா பிராக்யதாம் அனுகிரகேனாம் ஸ்ருணவம் மனோகரா தா ஸ்ரத்தையா மே அனுபதம் விஸ்ருண்வத பிரியங்கஸ்வயங்க மமாபவத் ருச்சிஹி. அங்கு மனோகரமான ஸ்ரீ வாசுதேவனது கதைகளை கானம் செய்கின்றவர்களின் அருளினால் தினந்தோறும் அவைகளை கேட்டேன். எனது இயற்கையான ஸ்ரத்தையால் அக்கதைகளை கேட்கின்ற எனக்கு, ஏ மகரிஷே, ஒவ்வொரு க்ஷணமும் ஸ்ரீ வாசுதேவனிடத்தில் ஆசக்தியானது ஏற்பட்டது. தஸ்மிஸ்ததா லப்தரச்சேர் மகாமுனே பிரியஸ்ரவஸ்ய கலிதோ மதிர்மமா யஹா மேதத் சத சத் ஸ்வமாயையா பஷ்யே மயி பிரம்மணி கல்பிதம் வரோ. ஏ மகரிஷே, அப்பொழுது அந்த வாசுதேவனிடத்தில் ஆசக்தி அடைந்த எனது புத்தியானது பிரியமான கீர்த்தியை உடைய பகவானிடத்தில் தடங்கல் இல்லாததாக ஆயிற்று. எந்த புத்தியால் நான் ஸ்தூலம் சூக்ஷ்மம் என இருவகையான இந்த சரீரத்தை பரபிரம்மஸ்வரூபமான என்னிடத்திலேயே தனது அவித்தையால் கற்பிக்கப்பட்டதாக நான் பார்த்தேன். இத்தம் ஸ்ரத்பரா பிரா விருஷிக ஆவ்ருதுர் ஹரே விஸ்ருண்வதோ மே அனுசவம் யசோ யசோ அமலம் சங்கீர்த்தியமானம் முனிவிர் மகாத்பிர் பக்தி பிரவருத்தா ஆத்மரஜசத்தமோபகா. இவ்வாறு பெரியோர்களான மகரிஷிகளால் கானம் பண்ணப்படுகின்ற ஸ்ரீ வாசுதேவனின் பரிசுத்தமான கீர்த்தியை மூன்று காலங்களிலும் வருஷ ருது சரத் ருது என்ற இரண்டு ருதுக்களிலும் கேட்பவனான எனக்கு ஆத்மாவிலுள்ள ரஜோகுணம் தமோகுணம் இவ்விரண்டையும் போக்கடிக்க வல்ல பக்தி உண்டாயிற்று. ராதே கிருஷ்ணா. மதன பாலகோபாலா. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.